வாங்க இன்றைக்கி சத்து மாவு கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாவு அரைக்கிறதுலேருந்து நம்ம கஞ்சி செய்கிற வரைக்கும் நான் இதில் போட்டிருக்கேன். அளவு வந்து நான் இதில் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன். நான் இப்போ என்னென்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு மட்டும் சொல்கிறேன். கம்பு, கொஞ்சம் கேழ்வரகு, குதிரைவாலி அரிசி, அப்புறம் இது வந்து வரகு அரிசி, கருப்பு கவுனி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது எல்லாமே வந்து தனித்தனியாக நம்ம சாதம்லாம் செஞ்சு சாப்பிட மாட்டோம். அதனால் என்னென்னலாம் நீங்கள் ஆட் பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. கருப்பு உளுந்து போட்டிருக்கேன், பச்சை பயிறு, அப்புறம் இது வெள்ளை சோளம், அப்புறம் கொண்டக்கடலை. நான் ரெண்டு கலருமே எடுத்திருக்கேன், வெள்ளையும் எடுத்திருக்கேன், கருப்பு கொண்டக்கடலையும் எடுத்திருக்கேன். கொஞ்சம் முந்திரி, கொள்ளும் எடுத்திருக்கேன். அப்புறம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் பாதாம், அப்புறம் சுக்கு. சுக்கு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து உங்களுக்கு ஃப்ளேவருக்கு ஒரு 2-3 ஆட் பண்ணிக்கோங்க. இது கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். சுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும். ஏன்னா பருப்பு ஐட்டம்லாம் அதில் நிறைய சேர்க்கறதுனால சுக்கு சேர்த்து கொடுக்கறதுனால வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அந்த தோலை நல்லா சீவி எடுத்துட்டு சுக்கு நீங்கள் இந்த அளவு போட்டால் போதும். அடுத்து வந்து நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுக்கிற ஐட்டமெல்லாம் எப்பயுமே நம்ம இரும்பு கடாயில் தான் வறுக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது. மசாலா ஐட்டம்லாம் நீங்கள் கறி மசாலா, குழம்பு மசாலா செய்கிறதுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி இரும்பு கடாயில் வறுத்துக்கலாம். பாருங்கள், கம்பு வந்து நான் ஃபஸ்ட்டு போட்டு வறுக்கிறேன், அது நல்லா பொரிஞ்சு வந்துடும். அதே மாதிரியே கேழ்வரகும் போட்டு நான் வறுத்துக்கிறேன். பாருங்கள், பொரியுது அப்படியே. இது வந்து உங்களுக்கு ஒயிட் ஒயிட்டாக அது வெடித்து வெடித்து நம்ம பொரி மாதிரி வந்துடும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் சிம்மில் வச்சு மட்டும்தான் வறுக்கணும், ரொம்ப பொறுமையாக வறுக்கணும். பாருங்கள், சோளம், வெள்ளை சோளமும் அதே மாதிரி பொரிஞ்சு வருது உங்களுக்கு. ஓரளவுக்கு அது வெடிக்க ஆரம்பித்ததையும் அந்த சூடோடு நீங்கள் ஆஃப் பண்ணி வேறு ஒரு இதில் எடுத்து தனித்தனியாக ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அதை அரைக்க போகிறோம். இது கருப்பு கவுனி. கருப்பு கவுனியும் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வரும்.
குதிரைவாலியும் வரகரிசியும் போட்டதுனால நான் அரிசி ஆட் பண்ணல.
உளுந்தும் நீங்கள் வந்து நல்லா சிம்மிலேயே வச்சு ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்துக்கணும். பச்சை பயிரும் அதே மாதிரி தான், கொள்ளும் அதே மாதிரி தான். நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து வறுக்கிறது காமிச்சா போர் அடிக்கும், அதனால் நான் கொஞ்சம் ஐட்டம் மட்டும்தான் காமிச்சிருக்கேன். சுக்கு மட்டும் நீங்கள் நல்லா இடித்து போட்டுக்கோங்க, இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. மில்லில் கொடுத்து அரைக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தட்டிட்டு தான் கொடுக்கணும். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனாலுமே இது மாதிரி தட்டிட்டு போடுங்க. பாருங்கள், நான் எல்லா ஐட்டமுமே வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து முந்திரி, பாதாம், பொட்டுக்கடலை எல்லாமே இருக்கும். நான் அது எல்லாமே வறுத்து ஆற வச்சுட்டு அப்புறம் மில்லில் கொண்டு வந்து நான் அரைக்கிறேன். மில்லில் எப்பயுமே 2 தடவை இல்லை 3 தடவை அரைப்பாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அது நைஸாக வரும் மாவு.
நல்லா வாங்கும்போது உங்களுக்கு நைஸாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா இன்னொரு தடவை அரைக்க சொல்லுங்கள். மாவு வந்து அரைச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கும். ஒரு துணியை விரித்து நல்லா பரப்பி விட்டு ஆற விட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக இருந்தால் நீங்கள் மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நிறைய அரைக்கிறேன். பாதி எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அடுத்து நம்ம கஞ்சி செய்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மாவுக்கு 250 ml தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இது வந்து கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி நிறையா ஊற்றிக்கோங்க. ஏன்னா எடுத்த உடனே தண்ணி நிறையா ஊற்றுனீங்கன்னா அது கட்டி ஆகிடும், கரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ நம்ம தண்ணி வந்து 3 டம்ளர் அளவு நான் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா 3 ஸ்பூனுக்கு நான் 250 ml தண்ணி வந்து 3 டம்ளர் ஊற்றுறேன். நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பில் வைங்க. அடுப்பில் வைக்கும்போதும் சிம்மில் மட்டுமே வச்சு பண்ணுங்கள். ஹையில் வச்சிங்கன்னா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அப்படியே உடனே கட்டி ஆகிடும். கட்டி ஆயிடுச்சுன்னா
கஞ்சி வந்து கட்டி கட்டியாக ஆகிடும். இந்த மாதிரி கூழ் மாதிரி வராது. நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நீங்கள் கம்மியாக போடுறீங்க அளவு அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜார்லேயே அரைச்சி அந்த மாவை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாக அரைக்கிறனால தான் மில்லில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். நான் எவ்வளோ அளவு சொல்கிறேனோ அதில் நீங்கள் கால்வாசி இல்லை பாதி அளவு எடுத்து ஃபஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். நல்லா வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறமா கொஞ்சம் அதிகமாக அரைச்சி ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு 2-3 தடவை செஞ்சிங்கனாவே தெரிஞ்சிடும் தண்ணி எவ்வளோ அளவு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
பாருங்கள், நல்லா கொதித்து ஆற விடுறேன். ஆற விடும்போது மேலே நல்லா ஆடை கட்டிடும். அதனால் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்பப்போ ஆறுற வரைக்குமே. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டும் கூட நான் பசங்களுக்கு டெய்லியுமே இந்த கஞ்சி தான் கொடுப்பேன் காலையிலைக்கு. இப்போ லாஸ்ட்டு 4 to 5 இயர்ஸாகவே ஸ்கூல் போகிற அன்றைக்கி ஒர்க்கிங் டேஸ் ஃபுல்லாகவே இந்த கஞ்சி தான். ஏன்னா சாப்பாடு இட்லி தோசை சாப்பாடெல்லாம் காலையில் சாப்பிட்டு போக மாட்டாங்க, மீதி வச்சுருவாங்க. அதனால நான் பசங்களுக்கு கொடுக்கறதுனால தயிர் அப்படியே தண்ணி ஊற்றி இந்த டம்ளரில் அடித்து மோராக ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், பத்தலைனா மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான கஞ்சி ரெடி. நீங்கள் வந்து மோர் ஆட் பண்ணாமல் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பட் அதை விட மோர் ரொம்ப நல்லது. இது காலையில் சாப்பிட்டு போகிறதுக்கு கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ரொம்ப நல்லது.
இப்போல்லாம் யாருமே கம்பு, கேழ்வரகு, கருப்பு கவுனியெல்லாம் சேர்த்துக்கிறதே கிடையாது. இந்த மாதிரி கஞ்சியாக செஞ்சு கொடுத்துட்டோன்னா கண்டிப்பாக பசங்களோ பெரியவங்களோ சாப்பிட்ருவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.